என்னடா இது, என்னடா ஜெர்சி இது, என்னடா கலர் இது, இந்த மாதிரி ஆச்சு வச்சுக்காங்க ஓடிஐ ஜெர்சி வந்து. டேய், நல்லா தான்டா இதுக்கு முன்னாடியே இருந்துச்சு ப்ளூ கலர் ஜெர்சி, அதை வச்சு தான்டா ஃபைனல் வரையும் வந்தீங்க. என்னடா ஜெர்சி இது? எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், ஒரு ஒரு பிளேயருக்கும் ஒரு ஒரு மாதிரி சூட் ஆகுது. இப்போ வந்து ஸ்ரேயஸ் ஐயருக்கு, விராட் கோலிலாம் சூட் ஆகுது. நம்ம சுப்மன் கில்லுக்குலாம் அந்த அளவுக்கு சூட் ஆகல. எப்படி சொல்கிறது, கேஎல் ராகுல்லாம் கூட எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு செட் ஆகல கேஎல் ராகுல்லாம் இந்த ஜெர்சி. போன வருஷம் இந்த 3 வருஷம் போட்ட ஜெர்சி நல்லா தானே இருந்துச்சு ஓடிஐ ஜெர்சி. அதை என்னத்துக்கு மாற்றினாங்கன்னு சத்தியமாக தெரில. அந்த தேசிய கொடி எட்டுன்னு வரணும்னு பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு நல்ல முன்னேற்றம் தான். ஆனால் இந்த கலர் வந்து நம்ம இந்தியன் டீம் வந்து செட் ஆகலை எனக்கு தெரிஞ்சு. என்னோட பாயிண்ட் இருந்து நான் சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக பண்ணியிருக்கலாம் அந்த காலர் டைமில் வந்து. இப்போ இந்த பிளேயிங்கில் ப்ளூவே விட்டுருந்தாலும் இன்னும் சூப்பராக தான் இருந்திருக்கும். பரவாயில்ல, வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு என்ன நல்லா ஒரு கம்பேக் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து மேட்ச் இருக்குது, மறக்காமல் வெயிட் பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு த்ரில்லிங்கான ஒரு மேட்சாக இருக்கும். 1:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அது இல்லாமல் இதில் வந்து பும்ரா கிடையாது. பும்ரா போது வருண் சக்கரவர்த்தியை கொண்டு வந்துக்கிறாங்க. ஒரு சரியான ஒரு மூணே சொல்லுவேன். ஏன்னா வருண் சக்கரவர்த்தி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கம்பேக் கொடுத்தாரு. இப்போ இந்த இங்கிலாந்து சீரீஸில் வந்து ஒரு நல்ல ஒரு கம்பேக் கொடுத்து player of the wicket taking ஆனார். அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு பரவாயில்ல ஒரு முன்னேற்றம். ஏன்னா ஒரு தமிழ்நாட்டு பிளேயர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து அவங்க எப்பயோ வர வேண்டியது. நம்ம சூரியகுமார் கேப்டன்ஸால கொஞ்சம் சீக்கிரமாக வர வச்சிட்டாங்க. கௌதம் கம்பீர் வந்தனால பார்ப்போம், ஒருத்தருக்காச்சும் வாய்ப்பு கிடச்சி அதுக்கு சந்தோஷம் கைஸ். மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்.